ஹாய் டியர்ஸ், welcome. நான் சங்கீதா, இது Dhinam Thorum. இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா ஒரு Face pack video பார்க்கலாம். இந்த Face pack வந்து ரொம்பவே உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கேன். ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஆனால் அதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது யார் வேணால் யூஸ் பண்ணலாம். சின்ன, அதாவது ஒரு வருஷ குழந்தையிலேருந்து எவ்வளோ ஏஜ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கு. இது வாரத்துக்கு ஒரு 3 முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸ் செம்ம பிரைட் ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆயில் ஃபேஸாக இருக்கிறதுனால இந்த பேக் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக உங்களுக்கு மேட்ச் ஆகும் இந்த பேக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி மேக் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி தட்டி விட்டுட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் சீவிடுங்க. சுத்தமாக தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து துருவோம்ல, அதாவது நம்ம பொரியலுக்கெல்லாம் துருவோம்ல, அந்த மாதிரி துருவிக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம கேரட் துருவுற மாதிரி துருவிடுவோம். இது வந்து நீங்கள் மிக்சியில் அடித்து கூட நீங்கள் இதில் வந்து ஜூஸ் தான் எடுக்க போகிறேன். நான் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆனால் மிக்சிலெலாம் போடுறதுக்கு இது ஈஸியான மெத்தடு. நம்மளுக்கு அந்த ஜூஸ் எடுக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக துருவிக்கிறோம். இல்லைனா தனியாக ஒரு உருளைக்கிழங்கு போட்டு தனியாக ஜூஸ் வச்சு வடி வச்சு வடிச்சிருக்கணும். அதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி துருவிடுறேன். இதில் நல்லா இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஜூஸ் எடுத்தாச்சு. இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இதில் நான் சேர்க்குறது பார்த்திங்க அப்படின்னா ஆவாரம் பூ சொல்லுவோம்ல, அந்த பவுடர் தான் இதில் சேர்க்குறேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்கள் ஃபேஸ்க்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கை காலுக்கெல்லாம் கூட அப்ளை பண்ணலாம். ஃபேஸ் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டு கை காலுக்கெல்லாம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூடி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். இதில் வேறு தண்ணி, பால், தயிர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஹேர் பேண்ட் போட்டாச்சு. இல்லைன்னா பழைய ஒரு டவல் மாதிரி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் வந்து நல்லா நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் சில் தண்ணியில். இப்போ ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். இது ஃபேஸ் ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கண்ணு கட்டக்கூட ஒரு சில பேக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ணு கீழெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இங்கே கண்ணு மட்டும் நல்லா டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தான் வெடிய வெடிய ஃபோன் இன்ஸ்டா பார்ப்போமே, அதனால் இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கண்ணு கீழே கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் கிடையாது. சின்னதாக நான் சொல்கிறேனே, ஒரு 1 இயர் அந்த நலுங்கு பவுடர் இருக்குல்ல, நலுங்கு மாவு சொல்லுவோம்ல, குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸாக சேர்ப்பாங்க. நம்ம இதில் ரோஸ் வாட்டரும் சேர்த்துருக்கோம். நம்ம அதில் ரோஸ் வாட்டர் மட்டும் நம்ம சேர்க்க மாட்டோம், அவ்வளோதான்.
உருளைக்கிழங்கு அவ்வளோ இருக்கும். நீங்கள் ரெகுலராகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மசாலாலாம் செய்யல, பூரி மசாலாக்கெல்லாம் செய்கிறப்போ இந்த உருளைக்கிழங்கோட ஸ்கின் எடுப்பில் அந்த தோல் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா வீசிடுவோம். அப்படி அதை என்ன பண்ணலான்னா சும்மா ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த தோல் நம்ம எடுக்கிறோம்ல அதை போட்டு ஊற வச்சுட்டு அந்த இல்லை அப்படின்னா அந்த தோலை கூட எடுத்து நீங்கள் லைட்டாக அப்படியே நீங்கள் வந்து மசாஜ் பண்ணலாம். இல்லைன்னா அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியில் நல்லா ஃபேஸில் ஸ்ப்ரே பண்ணலாம். சூப்பராக நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வெறும் உருளைக்கிழங்கு மட்டுமே பார்த்திங்கன்னா செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு நம்ம ஜூஸும் சேர்த்துருக்கோம், ஆனால் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க, பார்லரெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறத நம்ம கரெக்டாக ரெகுலராக யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் காதெல்லாம் கூட போட்டுக்கணும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் நான் சொல்கிறது கண்டிப்பாக காதும் கழுத்தும் கவர் ஆகணும். இல்லைன்னா அது மட்டும் கருப்பாக தெரியும். ஃபேஷியல் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, மேக்கப்பே போட்டாலும் நம்ம காதும் கழுத்தும் வந்து கண்டிப்பாக வந்து நெக்கை கவர் பண்ணலன்னா ரொம்ப அசிங்கமாயிடும் மேக்கப்பே போட்டாலும். அதனால எப்போ நம்ம எந்த ஒரு ஃபேஸ் பேக் ஃபுல்லு கூட போட்டுக்கலாம். நம்ம ரெகுலராக வந்து ஆஃபீஸ்லாம் போகிறோம்னா ப்ளவுஸ் ஒரே மாதிரி கீழே வரைக்கும் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாக இருக்கும் எந்த அளவுக்கு. நீங்கள் அது கூட பின்னாடி யாராச்சும் கிட்ட கொடுத்து அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி விட்டிங்கன்னா போதும். 30 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ்க்கு இது விட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு போகிறேன், நீங்கள் ஃபுல்லும் கூட போட்டுக்குங்க. அவ்வளோதான். இந்த ஃபேஸ் ஃபுல்லும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நல்லா ட்ரை ஆகணும். அது ட்ரை ஆன பின்னாடியும் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதாவது இப்போ இது நல்லா காஞ்சிருமா, ரொம்ப ட்ரை ஆகிடும். ஒரு 20 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி ட்ரை ஆன பின்னாடி நம்ம வந்து லைட்டாக தண்ணியை தொட்டுக்கணும். தண்ணியை தொட்டு கையில் லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு லைட்டாக அதுலேயே ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போ மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு ஒரு 3 முறை ட்ரை பண்ணுங்கள். செம சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோதான், போட்டாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நான் உங்களுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ நான் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட்டுக்கும் இதுக்கும் நல்லாவே உங்களுக்கு நல்லா சேஞ்ச் தெரியும். இதை நீங்கள் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு 3 டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you, bye bye.